ஹலோ, வணக்கம். நான் எப்போவுமே சமையல் முடித்த உடனே நான் கிச்சன் வந்து க்ளீனாக வச்சுருவேங்க. நான் எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு அது. அதே போல் எங்கே போனாலும் யாருக்குன்னா நான் கூட போய் கிச்சனில் போய் ஹெல்ப் பண்ணுறேன்னா நான் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுட்டு தான் வந்துடுவேங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். நான் பாருங்கள், இந்த குக்கரு நம்ம லிட்டு எதுனா லூஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்காக இதை பக்கத்தில் வச்சுப்பேன். மளிகை சாமான் காலி ஆயிடுச்சுன்னா உடனே நம்ம டைரியில் எழுதிக்கிறதுக்காக மாத கடைசியாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டது வந்து நான் வெளியே தாங்க வச்சுருக்கேன். ஏன்னா அது காயணும், காஞ்ச பிறகு தான் நான் கப்போர்டில் கீழே வைப்பேங்க நான் அது. அதனால தான் இது கிச்சன் இந்த இடத்துல நான் சுத்தமாக தான் வச்சுப்பேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் பிளேட் வச்சுருக்கேங்க. ஏதாச்சும் லீக் ஆகுதுன்னா கூட ரெண்டு பக்கமும் அதை நம்ம அப்பப்போ எடுத்து போட்டு கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு காஃபி ஃபில்டர் டெய்லி போட்டுக்கிறதுக்காக காஃபி ஃபில்டர் வச்சுப்பேங்க. இஞ்சி பூண்டு அதுவும் நம்ம கூட நசுக்கிறது நிறைய இருக்குதுன்னா குவான்டிட்டி அதை வச்சுக்கிறதுக்கு நம்ம அதை நான் அதையும் அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுருவேங்க. கிச்சன் வந்து சமையல் முடித்த உடனே நான் சமையல் செஞ்சுக்கினே இருக்கும்போதே கொஞ்சம் கேப்பில் அடிக்கடி நான் வாஷ் பண்ணிப்பேன். நான் இருந்தாலும் உடனே உடனே டப்பு டப்புன்னு வாஷ் பண்ணி வச்சுருத்துங்க. ஏன்னா எனக்கு அது சுமையாக தெரியக்கூடாது நம்மளுக்கு அந்த ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இதெல்லாம் பாக்ஸுங்க, இந்த கிச்சனில் மேலே பாக்ஸஸ்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம ரேக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இதில் நான் இதை அடுத்த வீடியோவில் நான் இந்த ரேக்ஸ்லாம் எப்படி என்னென்ன மெட்டீரியல்ஸு எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்றதை போடுறேங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு வெயில், இப்போ வெயில் இருந்தால் தான் நல்லாயிருக்கு. இந்த மழை காலத்துக்கு எல்லாம் முளைச்சி வந்துடும், வேஸ்ட்டாக போய்டுமேன்றதுனால நான் இந்த பாருங்க, அதனால் பேப்பர் போட்டு காத்தாடி வச்சிடுறது. இது போல் வெங்காயம் வச்சிங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் நாளைக்கும் நல்லா வரும். அதனால தான் அது போல் வச்சிருதுங்க. இதெல்லாம் ரேக்ஸாகவே இப்படியே பாக்ஸஸ் வச்சுக்கிறதுக்காக வச்சுக்கிறது. கீழெல்லாம் வந்து பாத்திரங்க வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேங்க கீழே. இது போல் தான் எப்பவுமே நம்ம கிச்சன் சுத்தமாக வச்சிங்கன்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே போல் எந்த பொருள் இல்லையோ டைரியில் எழுதிட்டோம்னா அடுத்து நம்ம முதல்ல நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரும்போது அப்போ வாங்கிட்டு வரதுக்கும் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இருக்குல்ல? நீங்களும் உங்கள் கிச்சன் இப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேங்க. என்னோடய கிச்சன் பிடிச்சிருக்குதுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. Thank you.